Kala.agalya_vlogsன்னு வச்சிருக்கால இன்ஸ்டாகிராம்ல. அவளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து ஒரு நாள் நைட் என் கூட இருந்தால
இல்ல நான் கேட்கறேன், ஒரு பொண்ணு உங்களால இதை விட வேற என்ன உங்களால அசிங்கப்படுத்திட முடியும்? ஸோ வந்து இப்போ நம்ம வந்து Kala.agalya சீக்ரெட் ஆயில்னு சொல்லிட்டு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்பர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா கொடுத்தாதான் நம்மளுக்கு என்கொயரிஸ் வரும். ஓகேங்களா? நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அதுல ஒரு சில நாய்ங்க இந்த மாதிரியும் பண்றாங்க. இந்த ஆடியோ ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
அவங்க என் கூட இருந்திருக்காங்க. ப்ரூஃப் உன் வீடியோ அனுப்புவா. நீங்க எல்லாம் ஆயில் கம்பெனி வச்சு நடத்தி இந்த மாதிரி பண்ணா அவ எங்க இருந்தா என்ன பொறுப்பு? வந்து வீடியோ மூலமா இப்போ இப்போ வாட்ஸ்அப்ல உனக்கு அனுப்பிச்சு விடவா? ஆ? நான் யார் தெரியுதா? நான் யார் தெரியுமா உனக்கு? இது கலாட்ட கேளு. Kala.agalya_vlogsன்னு வச்சிருக்கால இன்ஸ்டாகிராம்ல. அவளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து ஒரு நாள் நைட் என் கூட இருந்தாலும் அது தெரியாதா? அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, அதை அனுப்புவா? ஆ? என்ன வேணும்? சும்மா வந்து நடிக்கிறீங்க. முன்னாடி அப்படி இருந்தது, முன்னாடி இப்படி இருந்ததுன்ட்டு முடிய காமிச்சு மைக்கேல் வாழ் தானே அவ சேவடியா? அதான். சரி, இப்ப என்ன பண்ண சொல்லுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில நாய்களுக்கான வீடியோ தான் இது. வந்து ஒரு பொண்ணா இருந்து இப்ப நான் பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியால இவ்வளவு நாளா இருக்கிறதுனால இந்த மாதிரி நெகட்டிவ் வந்து நான் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால எனக்கு இது வந்து அவ்வளவு பெரிய விஷயம். அந்த நாய் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணா, அப்புறம் நாங்க போனும் எடுத்து பேசணும், முடிஞ்ச அளவுக்கு மரியாதையா பேசணும். அவன் அதுக்கப்புறம் அசிங்கமா பேசும்போது நம்மளாலே அப்படி பேசாம இருக்க முடியாது. ப்ரூஃப் வச்சிருக்கேன், அது வச்சிருக்கேன், நான் நீ எது வச்சிருந்தாலும் எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாங்கடா வாடா, நாங்க உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம், இந்த மாதிரி வந்திருக்கு வாடா. அதுக்கப்புறம் எனக்கு ப்ரூஃப் இல்ல, நான் வந்து இல்லீகலா அதை வந்து கொடுத்தேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதை கட்டுறான். இருக்கிற ஏரியாவே மாத்தி மாத்தி திருப்பூர்ன்றான், அதுக்கப்புறம் தாம்பரம்ன்றான், இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான். ஸோ நான் என்ன நான் எதுக்காக போறேன்னா அவன் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்போ நான் வந்து சோஷியல் மீடியால இருக்க எனக்கே வந்து இது ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா பாதிக்கும், பாதிக்காம இருக்காது. பட் நான் அதை தாண்டி போயிடுவேன். பட் எந்த ஒரு இதுவும் இல்லாம சாதாரணமா ஒரு பெண்கள் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல் எரிஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அப்ப அவங்க அப்படியே என்ன ஆவாங்க, இதெல்லாம் பார்த்தா அவங்க அப்ப அது அப்படியே அடங்கி உட்கார்ந்துடணும் அப்படின்ற ஒரு தாட்ல தான் ஒரு சில நாய்ங்க இந்த மாதிரி சுத்துது. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, நான் இல்லைன்னு அதை என்னைக்குமே மறக்க மாட்டேன் மறுக்க மாட்டேன். பட் ஒரு சில நாய்ங்க இந்த மாதிரி பண்ற விஷயத்தினால இன்னும் பெண்கள் வந்து அப்படியே இருக்கிற இடத்துல இருந்துடுறாங்க. ஸோ அதுக்காக ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும் தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா பெண்களா இருந்து நம்ம வெளியில வரோம்னா இதை விட அதிகமா கண்டிப்பா வந்து பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை கண்டு என்னைக்குமே வந்து பயந்துராதீங்க. நம்ம இதை தாண்டி போகணும்னா கண்டிப்பா நமக்கு நிறைய ஃபியூச்சர் வந்து இருக்கு. ஸோ நானும் அவ்வளவுதான், எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஸோ அவரை நம்பி நான் இதை தாண்டி இந்த மாதிரி எவ்வளவு வந்தாலும் இதை தாண்டி நான் போயிட்டு தான் இருக்க போறேன். ஸோ நீங்க போறவங்க எவ்வளவு போட்டாலும் அதனால எனக்கு ஒரு யூஸ்மே கிடையாது.